நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா மதுரையில் சிம்மக்கல் பக்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை சந்தை நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த பெட்ஸ் மார்க்கெட்டு வந்து இந்த இடத்துல கூடுது. இதை வீடியோ எடுக்கணும்னு சொல்லி தான் நண்பர்களே வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா சிவாசிலேருந்து வந்தேன் இன்னைக்கு. இதுக்குன்னேவும் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணிக்கே கிளம்பிட்டேன். இப்போ இங்கே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா மணி ஆறரை ஆகி போச்சு. ரெண்டரை மணி நேரம் ஆயிருக்கு நண்பர்களே. உங்களுக்கு நான் காமிக்கேன் பாருங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நண்பர்களே, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அந்த சந்தை கூடுது. பார்த்தீங்கன்னா சிம்மக்கல் பக்கத்தில் இருக்குது அந்த சந்தை. எங்கே கேட்டாலுமே எங்கள் மதுரையில் வந்துட்டு கேட்டாலே சொல்லிடலாம் சொல்லிடுறாங்க நண்பர்களே. எனக்கு பின்னாடி பார்த்தா அவங்களுக்கே தெரியும் பாருங்க. எனக்குள்ள ஆளாக கூடிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த இடம் ஃபுல்லாக ஃபுல்லாயிரும் நண்பர்களே. ஃபுல்லாக இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெட்ஸை கொண்டு வந்துருவாங்க. பார்த்தீங்கன்னா கோழி, சேவல், சண்டை சேவல், புறா, வாத்து, அதுக்கப்புறம் வந்து என்னன்னா முயல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. முயல் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இங்கனுக்குள்ள சைக்கிளில் நிப்பாட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கலர் கலர் மீனாக ஒரு அண்ணன் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் ஏகப்பட்டது இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு ஃபுல்லாக நான் இங்கே தான் இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன், உங்களுக்கு காமிக்கேன். சரியா நண்பர்களே? பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக ஆயிரும் போல நண்பர்களே. ரெண்டு சைடும் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் ஆள் இருப்பாங்க போல. சும்மா ரோட்டில் தான் இருக்கு நண்பர்களே. ரோட்டில் அப்படியே சந்தை மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் டெம்பரவரியாக கூடுது நண்பர்களே. இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்க அந்த இது ஃபுல்லாக பார்ப்போம். ரேட் எவ்வளோ இருக்குது, என்னென்ன இருக்குது எல்லாம் காமிக்க நண்பர்களே. அதே மாதிரி லவ் பேர்ட்ஸு, காக்டெயிலு இந்த மாதிரி நிறையா பறவைகள் வச்சுருந்தாங்க. அதையும் நான் வீடியோ எடுக்க நண்பர்களே. சரியா நண்பர்களே? பார்ப்போம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த பே சென்டர் மீடியன் இருக்குது பார்த்தீங்களா, அதிலே பாக்கெட் மாதிரி போட்டு மீன் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். கோய் ஃபிஷ்ஷு ஏகப்பட்ட மீன் வச்சுருக்காங்க. நான் அண்ணன்ட்ட பேட்டி எடுக்க கேட்டிருக்கேன், சரின்னு இருக்காங்க நண்பர்களே. பாருங்கள், ஃபைட்ரு எல்லாமே வச்சுருக்காங்க. இது பாருங்க, இந்த டெட்ரா மங்கல்ல தானே அது, இந்த மீன் டெட்ரா.
ஆ
அண்ணா இது சந்தை, இது இந்த சந்தை பேர் என்னண்ணே?
இது வந்து ஞாயிற்றுக்கிழமை pet pets market.
Pets market. சரிங்கண்ணே. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கூடுவோம் அண்ணே.
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கூடுவோம்.
சரிங்கண்ணே சரிங்க.
காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஒரு லெவன் ஓ கிளாக் முடிக்க இருக்கும்.
குறையா இருக்கும். சரிங்கண்ணா. நீங்கள் எப்போண்ணே வாரம் வாரம் கொண்டு வந்துடுவீங்களா?
ஆ, நான் வாரம் வாரம் கொண்டு வருவேன்.
இது வந்து சும்மா ஒரு ஹாபி மாதிரி பண்ணுறீங்களாண்ணே, இல்லை வேலை பார்த்துக்கிட்டே இதையும் பார்த்துக்கிறீங்க?
ஆ, ஹாபி மாதிரி தான். நான் வேறு ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆ,
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இன்றைக்கி நீங்கள் மார்க்கெட்டுக்கு என்னென்ன கொண்டு வந்துருக்கீங்க?
இன்னைக்கு வந்து நான் ஃபிஷ்ஷஸ் கொண்டு வந்திருக்கேன்.
ஃபிஷ் மீன் மட்டும் தான் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க என்னண்ணே?
ஆமாம், பேர்ட்ஸ் வந்து அது ப்ரீடிங் பேர் இருக்குது. அது சிக் வந்தால் கொண்டு வருவேன்.
சரி சரி, கொண்டு வருவீங்க. சிக்கு வந்துருச்சுன்னா மட்டும் கொண்டு வருவீங்க.
நான் சிக் வந்துச்சுன்னா கொண்டு வருவேன்.
மற்றபடி இப்போ இப்போ ப்ரீடிங் பேர்லாம் கொண்டு வர மாட்டீங்க?
ப்ரீடிங் பேர் வந்து பேரண்ட், அதெல்லாம் கொண்டு வருவேன்.
கொண்டு வர மாட்டீங்க.
அதெல்லாம் கொண்டு வருவேன்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சிக்கு வந்துட்டு அதை மட்டும் அப்படியே கொண்டு வந்து சேல் பண்ணியிருக்கீங்க.
ஆ, அதை மட்டும் கொண்டு வருவேன்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இப்போ நீங்கள் என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்கன்னு காமிக்கீங்களாண்ணே?
ஆ, ஓகே சார்.
சரிங்கண்ணா, காமி. ஆ, மாலி என்னண்ணே? பிளாக் மாலி.
ஆ, மாலிலே பிளாக் மாலி, ஒயிட் மாலி, இது பாண்டா மாலி, இம்போர்ட்டடு.
சரிங்கண்ணே. பாண்டா மாலி.
ம், இது ஃபுல்லாமே பேரண்ட் சைஸு.
ஆ சரிங்கண்ணே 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 சரிங்கண்ணே. லயனை அப்படி அடுக்கி வச்சுருவீங்கண்ணே?
ஆ, இது பார்த்தீங்கன்னா ஃப்ளோரானு.
இது என்ன மீன்? இது வந்து ஃப்ளோரான்.
ஆ, இப்போதைக்கு ஹெட்டு வந்து இப்போ இதில் இருக்குது, வந்துடும்.
ஆ, அந்த இது இன்னும் வரல. ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஆ, வந்துடும். இது வந்து இம்போர்ட்டட் கப்பீஸு.
இது வந்து இம்போர்ட்டட் கப்பீஸ். இப்போ சாதாரணமாக இல்லாமல் இது இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்த மாதிரி என்னண்ணே? அந்த மாதிரி கப்பீஸ்.
ஆ, அது கொஞ்சம் டெய்ல்லாம் கலராக இருக்கும்.
ஆ, கலராக இருக்கும். ஆ,
அடுத்து இது வந்து டெலஸ்கோப்பு.
இது வந்து டெலஸ்கோப். ஆ
அது கோல்டு வெரைட்டிலேயே அது ஒரு இது.
இந்த கண்ணு மட்டும் இதாக இருக்கும் அண்ணா இந்த மீன்.
ஆ கொஞ்சம் பெருசாக இருக்கும், கண்ணு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது வந்து ஒயிட் ஷார்க்கு. இந்த அல்பினோம்பாங்க அதெல்லாம் இல்லை, ஆனால் ஒயிட் ஷார்க் என்னண்ணே?
ஆ ஒயிட் ஷார்க்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இப்போ பிளாக் வந்து நார்மலாக எல்லாத்துலேயும் கிடைக்கும். ஒயிட் வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்.
கொஞ்சம் ரேரு.
ஆ நெக்ஸ்ட் இது வந்து கோயி வெரைட்டி.
ஆ சரிங்கண்ணா.
அந்த பா பாண்டுலலாம் விடுவாங்க.
இது கோய் ஃபிஷ்ஷு சொல்லுவாங்க. இது வந்து பெருசாக வரும் அண்ணே, சைஸ் அரை கிலோ அந்த மாதிரி.
ஆ இது இன்னும் பெருசாக வரும். இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. பட்டர்ஃப்ளை அந்த மாதிரி நிறையா இருக்குது.
ஆ
இது ரெண்டுமே கோயி வெரைட்டி தான்.
ஆ இது ரெண்டுமே கோய் என்னண்ணே?
ம் கோயி தான்.
கோய் தான். சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
முக்கால்வாசி எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு பேக்கு கொண்டு வந்துருவோம்.
ஆ எல்லா ஃபிஷ்ஷஸ்லேயும் ரெண்டு ரெண்டு பேக் கொண்டு வந்துருவீங்க.
இது வந்து கோல்டு. கோல்டுலேயே எல்லா வெரைட்டியும் கலந்து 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 கிடக்கும்.
கோல்டுல இது எல்லாம் கலந்துருக்கும். இது கோய் இல்லையாண்ணா?
ஆ அது கோயி இல்லை, கோல்டு தான்.
இது கோல்டு தான் அண்ணே. டபுள் கலராக இருக்குது.
கோயி வந்து நீட்டமாக இருக்கும். ஆ
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது இது angel fish.
angel angel fish breeding pair.
இது வந்து ப்ரீடிங் பேர் அண்ணே ரெண்டும்.
ஆ இது வந்து ப்ரீடிங் பேர்.
இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல இப்போ பார்த்தீங்கன்னா இது ப்ரீடிங் ப்ரீடிங்க்கு இது ஆகிக்கிறோம் அண்ணே.
இது ஒயிட்டு, இது பிளாக்.
பிளாக்கு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. கோல்டு ஃபிஷ்ஷு இது ஏஞ்சல் ஃபிஷ்ஷில் ரெண்டு வெரைட்டி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ ரெண்டு வெரைட்டி கொண்டு வந்து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைட்ரு.
இது என்னண்ணே ஊதா கலரில் புதுசாக இருக்குது? இதெல்லாம் ஃபைட்ரு.
இது ஃபைட்ரு. ஃபைட்டர்லேயே வேறு வேறு வெரைட்டி, ப்ரௌன் டெய்லு,
ஆ ஆ
இது எல்லாமே மேலு.
மேல்
சில பேர் வந்து ஃபீமேல் கேட்பாங்க. ஃபீமேல் கேட்டாங்கன்னா தனியாக அதை கொண்டு வருவோம். ஏன்னா ஃபீமேலுக்கு வந்து டெய்ல் சின்னதாக இருக்கும்.
சின்னதாக இருக்கும். சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அங்கே அதில் ஒரு கோல்டு பார்த்தோம்ல, இது வந்து இதுவும் அதுலேயே கோல்டு.
அதே அதே கோல்டு பீஸ் தானே?
ஆ அதே கோல்டு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. உங்கள் பேர் என்ன?
என் பேர் தன்ராஜ் பிரபு.
த- தனராஜ்.
தன்ராஜ் பிரபு.
த தனராஜ் பிரபு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அண்ணன் இங்கே தான் போட்டிருப்பாங்க. வந்தீங்கன்னா நீங்கள் அண்ணன்ட்ட வந்து வாங்கிக்கலாம் அண்ணே. ஃபிஷஸ் எல்லாம் நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம். நான் டோர் டெலிவரியும் பண்ணுவேன்.
டோர் டெலிவரி அண்ணன் பண்ணுவாங்க. உங்கள் நம்பர் இருந்தால் சொல்கிறீங்களாண்ணே?
ஆ நான் நம்பர் சொல்கிறேன், நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கூட.
ஆ டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் உங்களுக்கு மேலே டிஸ் டிஸ்பிளே பண்ணிடுறேன் என்ன நண்பர்களே. சரியா நண்பர்களே?
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா பூனை முயல் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம அண்ணன்ட்ட வந்து கேட்போம் நண்பர்களே. இப்போ பேர் என்ன? பாலாஜி. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நீங்கள் எந்த ஊர் தானே? சரிங்கண்ணே. நீங்கள் இன்றைக்கி என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க மார்க்கெட்டுக்கு?
முயல்,
முயல் கொண்டு வந்திருக்கீங்க. சரிங்கண்ணே. முயல் வேற என்னண்ணே?
பர்சியன் கேட்டு,
பெர்சியன் கேட்டு. சரிங்கண்ணே. இது வந்து என்னண்ணே?
ஃபின்ச்சஸ்.
இது வந்து ஃபின்ச்சஸ். இந்த குருவி பேர் வந்து ஃபின்ச்சஸ். சரிங்கண்ணே. இதெல்லாம் பேர் எவ்வளோண்ணே?
முந்நூறுரூவா முந்நூறுரூவா.
எவ்வளோண்ணே? பேர் வந்து முந்நூறுரூவா. ஃபின்ச்சஸ் வந்து பேர் முந்நூறுரூவா. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இது பெர்ஷியன் கேட்டா, இதான் பெர்ஷியன் கேட்டாண்ணே.
பர்சியன் கேட்
சரிங்கண்ணே. இது எவ்வளோண்ணே வருது?
நாலு.
இது வந்து நாலாயிரம். சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
முயல் பேர் ஆயிரம் ரூபா.
ஆ, இது வந்து இப்படி தான் இருக்கும் அண்ணே. பெர்ஷியன் கேட்டா நல்லா முடியா வச்சு பொசு பொசுன்னு இருக்கும் அண்ணே.
ஆமாம்,
சரிங்கண்ணே. இது இது முயல்.
முயல். ஆமாம்,
ஆ இது என்ன முயல்ண்ணே?
நம்ம நார்மலாக வளர்க்குறது தான் வீட்டு முயல்.
நார்மலாக இந்த இங்கிலாந்து ரெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிலாம்.
ஆமாம், New Zealand white, ஒயிட் ஜெயிண்ட் அந்த மாதிரி.
new New Zealand white. இது என்னண்ணே?
இது நியூசிலாந்து ஒயிட்டு, அது இங்கிலீஷ் பாட்ரு.
ஆ இது வந்து நியூசிலாந்து ஒயிட்டு. ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இந்த நண்பர்களே இந்த வெள்ளை முயல் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஒயிட்டு. சரிங்கண்ணா. இது என்ன முயல்ண்ணே? இந்த என்னண்ணே?
அது வந்து இங்கிலீஷ் பாட்டர். English spotted.
English potter. ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இதுண்ணே? இது என்ன?
இது வந்து பிளாக் ஜெயிண்ட் சொல்லுவாங்க அதுலேயே.
பிளாக் ஜெயிண்ட். இது பெருசாக வரும் அண்ணே அந்த முயல் என்னண்ணே? ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. முயல் எவ்வளோண்ணே?
முயல் பேர் ஆயிரம்.
பேர் ஆயிரம் ரூபா. சரிங்கண்ணே.
ஏழு.
நீ சொடக்கு போட்டா இது ஒன்று ஏடா அப்படிலாம் பண்ணுமா? பண்ணாதுல. உண்மையிலே பாருங்க, ஒரு சின்ன தம்பி ஒருத்தன் சேவல் கொண்டு வந்திருக்கான். உன் சேவல் தானடா? எவ்வளோ ரூபாடா? ஆறாயிரம் ரூபாயா? சரி சரி. என்ன சேவல் இது? வெப்போர். சரிடா சரிடா சரிடா. சைஸ் பெருசா இருக்குடா. நீயே வளர்த்தியா? சரிடா சரிடா. எத்தனை சேவல் வச்சிருக்க வீட்டில்? பதினோரு சேவல் வச்சிருக்கியா? அதில் இப்போ ஒன்று எட்டு வந்திருக்க விற்கிறதுக்கு. என்ன கலர் இது? பீலா, சாம்ப பீலா. சரி நண்பர்களே, அண்ணன் பார்த்தீங்கன்னா டாபர்மன் நாயெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இது கலர் என்ன கலர்ண்ணே? சாக்லேட் தானே? பாருங்க, சாக்லேட் கலர் நண்பர்களே. வாழெல்லாம் வெட்டிட்டாங்க. பின்னாடி பாருங்க, வாழெல்லாம் வெட்டி தான் வச்சிருக்காங்க. மூணு ஐநூறு சொல்றாங்க நண்பர்களே. குட்டி
மேல் மூணு ஐநூறு, ஃபீமேல் மூணு ரூபா.
மேலு பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா சொல்றாங்க. நல்லா சூப்பர் குட்டியா இருக்கு நண்பர்களே. பாருங்க பாருங்க, கூஸ் வாத்து பாருங்க எப்படி கத்துது பாருங்க. கூஸ் வாத்து கொண்டு வந்திருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா நண்பர்களே. ஜோடி ஆறாயிரம் ரூபா சொல்றாங்க. ரெண்டு பொட்டை ரெண்டு ஆண் இருக்கு நண்பர்களே. நல்லா ஒரிஜினல் வாத்தா இருக்கு கூஸ் வாத்து. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இந்த தொப்பி மாதிரி வச்சு. ஆ பாத்தீங்களா? ஒரு பீஸ் மூவாயிரம் ரூபா சொல்றாங்க நண்பர்களே. நான் பார்க்கறதுக்கே நல்லா ஆசையா இருக்கு வாங்குற மாதிரி. நல்லா இருக்கு நண்பர்களே. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா வாங்கலாம். ரேட்டும் பார்த்து பேசி செஞ்சு வாங்கலாம் நண்பர்களே. பின்னாடி பார்த்தீங்கன்னா வான்கோழி கிடக்குருங்க. பின்னாடி வான்கோழி இருக்கு பார்த்தீங்களா? வான்கோழி எவ்வளோனா கிலோ நானூற்றம்பது ரூபா சொல்றாங்க நண்பர்களே வான்கோழி. நீங்க உங்க பேர் என்ன?
என் பேர் John Roosevelt.
John Cruise world. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இன்னைக்கு நீங்க சந்தைக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
தங்கைக்கு இந்த ரவுண்டு ஃபேனில் செஞ்ச ஒரு புது மாடல் ஃபேனு, வேஸ்டான பொருளை வந்து
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது வந்து நீங்களே ரீயூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் பயன்பாடுக்காக கொண்டு வந்திருக்கேன்.
வேஸ்டான பொருளை எடுத்து அதை பயன்பாடு தான் நீங்கள் வந்து உண்டு பண்ணியிருக்கீங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதில் ஒரு ஜோடி குருவியும் லவ் பேர்ட்ஸும் வெளியே போ செட் பண்ணி நான் சேல்ஸ் பண்ணுறேன்.
அதுக்கு கேஜ் மாதிரி நீங்கள் செட் பண்ணிட்டீங்க. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆ
நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஃபேன் இருக்குது பார்த்தீங்களா, பழைய ஃபேனில் வந்து முன்னாடி மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அது வேஸ்ட்டாக தூக்கி போட்டிருப்பாங்கல்ல, அதை எடுத்து அண்ணாச்சி பாருங்க ஒரு கேஜி செட்டப்பில் ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ணாச்சி கேஜும் கொடுக்கீங்களா?
ஆ கேஜி மட்டும் தனியாக கொடுக்கணும்.
அது எவ்வளோ வருது ஒரு கேஜி?
அது நானூறுரூவா வருது. இந்த
பார்த்தீங்கன்னா நண்பர்களே ஒரு கேஜி பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வருது நண்பர்களே. நானூறுரூவாய்க்கு ஒருத்து தான் நண்பர்களே. நல்லா பாருங்க, வாசல்ல ரெண்டு வச்சு செஞ்சிருக்காங்க அண்ணாச்சி. நீங்களே ரெடி பண்ணிருக்கீங்க அண்ணாச்சி?
ஆ நானே ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வாசல் திறந்தாலும் எதுவும் ஓடாது ஓடாது.
ஆ எதுவும் ஓடாது. ஆ பாருங்க, இது பாருங்க நண்பர்களே, சின்ன வாசலா அது.
இது பெரிய வாசல், சின்ன வாசல்.
இது பாருங்க கை போற மாதிரி.
ஆ கையை விடுற மாதிரி பெரிய வாசல், பானையை பானையை கட்டுறதுக்கு
இது பாருங்க பெரிய வாசல். ஆ வாசல்லே பாருங்க ரெண்டு வாசல் வச்சு அண்ணாச்சி செஞ்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நானூறுரூவா சொல்றாங்க நண்பர்களே. நானூறுரூவாய்க்கு நல்ல ஒர்த்தானது தான் நண்பர்களே. அண்ணாச்சிட்ட கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம்.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்காக நல்லா கனமாக இருக்கு நண்பர்களே, பார்க்குறதுக்கே வெயிட்டாக இருக்கு.
ஆ தூக்கி போட்டாலும் தூக்கி தூக்கி போட்டாலும் நெளியாது.
ஆ நலியாது என்னண்ணாச்சி?
ஆ
இது வந்து உங்கள் ஐடியால நீங்களே பண்ணியிருக்கீங்க என்ன?
நானே ஐடியா பண்ணியிருந்தேன்.
சரிங்கண்ணா வச்சிருக்கீங்க.
ம்
இன்னைக்கு சந்தைக்கு நீங்கள் என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க?
இந்த இந்த கூடு லவ் பேர்ட்ஸு காக்டைல்.
காக்டெயில் கொண்டு வந்திருக்கீங்க. இது என்ன ஒயிட் என்னன்னாச்சு? காக்டெயிலில் ஒயிட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஜோடி, மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஒயிட்டு மூவாயிரத்தி ஐநூறு. ஆ ஜோடி மூவாயிரம். இந்த கலர் வந்து கருப்பு வந்து ரெண்டு ஐநூறு.
ஆ ரெண்டு ஐநூறு நண்பர்களே. வெள்ளை கலர் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு, கருப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐநூறு அண்ணாச்சி சொல்கிறாங்க.
இன்னும் ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கெல்லாம் இருக்குது அந்த ஆப்பில்.
ரெண்டு ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்கு நண்பர்களே. அதையும் உங்களுக்கு காமிக்கேன். இது என்ன குருவி அண்ணாச்சி?
ஆ இது ஜாவா.
இந்த நண்பர்களே இது பார்த்தீங்கன்னா ஜாவான்னு ஒரு குருவி பாருங்க.
இது மூணு மூணு தரம் வருஷத்துக்கு மூணு தடவை முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும்.
வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணு தடவை தான் முட்டையிட்டே குஞ்சு பறிக்குமா? இது எவ்வளோண்ணாச்சு?
அது வரைக்கும் சும்மா தான் இருக்கும். அது வந்து எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா. எண்ணூறுரூவாய்க்கு நல்லா அழகா இருக்கு. என்னாச்சு என்னண்ணாச்சு?
ஆமாம், இது ஆப்பிரிக்கன் லவ் பேர்டு. இந்த இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க சாணி.
ஆ இது பாருங்க ஆப்பிரிக்கன் லவ் பேர்டா. அண்ணாச்சி இது எவ்வளோண்ணாச்சி ஜோடி?
இது ஜோடி ஆயிரம் ரூபா வரும்.
ஜோடி ஆயிரம் ரூபா. நண்பர்களே அண்ணாச்சி பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் ரொம்பவே கரெக்டாக தான் வச்சு நியாயமாக தான் விற்காங்க.
கரெக்டாக தான், கரெக்டாக தான் விற்கிறேன்.
நீங்கள் கண்டிப்பாக வாங்க. அண்ணாச்சி உங்கள் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ, நம்பர் தர்றேன்.
ஆ அண்ணாச்சி பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருவாங்க. நான் நம்பர் டிஸ்பிளேல உங்களுக்கு போடுறேன். அண்ணாச்சி இது லவ் பேர்ட்ஸ் இது எவ்வளோ?
அது ஜோடி முந்நூறுரூவா.
ஜோடி முந்நூறுரூவா. நண்பர்களே பாருங்க, அருமையான லவ் பேர்ட்ஸ் ஜோடி முந்நூறுரூவா தான் நண்பர்களே.
ஒன்று
பாருங்க நண்பர்களே, வீடியோலையும் நான் உங்களுக்கு மேலே பதிவு பண்ணிடுறேன். அண்ணாச்சி பாருங்க, இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
தொண்ணூற்றேழு தொண்ணூத்தொன்று முப்பத்தி ஒம்பது பத்தொம்போது முப்பத்தேழு.
தொண்ணூற்றேழு தொண்ணூத்தொன்று முப்பத்தி ஒம்பது பத்தொம்போது முப்பத்தேழு. இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே.
சரி, உன் பேர்?
நரேஷ்.
நரேஷ். என்னென்ன இன்னைக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் புறா, காற்றைடு, லவ் பேர்ட்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்து.
புறா, வேற காக்டெயில். இது எப்படி? இது இது பேர் காக்டெயிலா? அந்த புறா இது புறா புறா பேர்.
ஆமாம்.
வேற புறா என்ன புறா கொண்டு வந்திருக்கீங்க?
புறா த தவுறாள்
தவுடாலு. வேற?
பிஞ்சு இதெல்லாம் இருக்குண்ணே.
சரிண்ணே சரிண்ணே சரி. இப்போ புறா ரேட் எவ்வளோ?
ஜோடி முந்நூறுரூவா ஒரு புறா.
புறா வந்து ஜோடி முந்நூறுரூவா. சரி, இந்த காக்டெயில் இந்த புறாவா?
இது வந்து ஒன்று எண்ணூறுரூவா.
ஒன்று ஒன்று எண்ணூறு.
எண்ணூறுரூவா.
வாரம் வாரம் சந்தைக்கு கொண்டு வந்துருவீங்களா?
வாரம் வாரம் வந்துடுவோம்.
சரி சரி சரி. வேற என்னென்னலாம் கொண்டு வருவீங்க?
வேறு சேவல், கோழி, ஆடு, வாத்து எல்லாமே அனைத்துமே.
சேவல், கோழி, வாத்து. சரி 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 சரி.
மதுரையில் ஆட்டு சந்தைன்னு கேள்விப்பட்டீங்கன்னா அனைத்துமே இங்கே இருக்கும்.
ஆ
முயல்ல இருந்து காக்கா குஞ்சு முத கொண்டு இங்கே கொடுப்பாங்க சாப்பிட.
இங்கே கொடுத்துட்றாங்க.
ஆமாம், எந்த ஸ்வீட் சோடா எதுவுமே வராது.
அது மாதிரி இருக்கா?
எல்லாமே எல்லாமே தெளிவாக இருக்கும்.
தெளிவாக இருக்கும்ண்ணா? தெளிவாக இருக்கும். நண்பர்களே அண்ணன் பார்த்தீங்கன்னா அது பெர்ஷியன் கேட்டுன்னு சொல்கிறாங்க நண்பர்களே. பூனை கொண்டு வந்திருக்காங்க. இது கலர் பார்த்தீங்கன்னா ரேபியனா நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. இது ரேட் எவ்வளோண்ணே? அஞ்சு ரூபா. ஃபீமேல் வந்து அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா மேல் நண்பர்களே. ஒயிட் கலர் பியூர் ஒயிட்டில் இருக்குது. இது எவ்வளோண்ணே மேலு?
இது ஏழு ரூபா.
மேலு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குது நண்பர்களே. முடி பார்த்தீங்கன்னா அப்படியே பொசு பொசுன்னு வச்சு நல்லா சூப்பராக இருக்குது. எங்கேயுமே ஓட மாட்டேங்க, அப்படியே தான் இருக்குது. இது பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது முடி. இந்த படங்கள்லாம் கட்டுவாங்க பார்த்தீங்களா, வெளிநாட்டு படங்கள்ல அந்த மாதிரி இருக்குது பூனை. உங்கள் பேர் என்ன?
என் பேர் சவரி, பரமக்குடிலேருந்து வரேன்.
சபரி. எந்த ஊர்ல இருந்துண்ணே வரீங்க? பரமக்குடியிலேருந்து வரீங்க. சரிண்ணே, சந்தைக்கு என்ன கொண்டு வந்தீங்க? ஃபுல்லாக புறா புறா தான் கொண்டு வந்திருக்கீங்க.
புறா நிறையா
சரிண்ணே சரிண்ணே. எத்தனை விதமான புறா கொண்டு வந்திருக்கீங்க?
ஜீராக்ஸு, ஆஸ்லைனு நாலு ரகம் இருக்குது.
இல்லை ஆ நாலு ரகம் கொண்டு வந்திருக்கீங்க. என்னென்ன ரகம்னு சொல்றீங்களா?
முஸ்கி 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 ஆஸ்லைனு, ஜீராக்ஸு, பவுட்ரு.
சுகி என்னண்ணே? முஸ்கி முஸ்கி, ஆஸ்லைனு, சீராக்ஸு, பவுட்ரு. இது நாலு இனம் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சரிண்ணே சரிண்ணே. அது என்னென்னு காமிக்கிங்களா ஒவ்வொன்றா எடுத்து?
ஆ, இது ஜீராக்ஸ்.
இப்போ நீங்கள் கையில் வச்சிருக்கிறது வந்து சீராக்ஸு.
ஜீராக்ஸ்
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இது என்னண்ணே ஸ்பெஷல் இந்த புறால?
இதோட ரேட் வந்து இது வந்து ஜாதி புறா.
சாதி புறா கலர் தான் என்னண்ணே?
கலர் வந்து black and white.
Black and ஒயிட்ல அந்த கலருக்காண்டியே வாங்குவாங்க அண்ணனே.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணே சரிண்ணே.
பான்ஸ் இந்த அளவுக்கு இருக்கும், பெரிய பான்ஸ் பூட்டு.
ஆ கா இது பேர் என்ன சொல்லுவீங்கண்ணே?
இது பான்ஸ்ன்னு சொல்கிறது.
பாம்ஸ்ன்னு சொல்லுவீங்க.
ஆ, நீளமாக வளரும், பூட்டு நல்லா பெருசாக வளரும்.
ஆ இது வந்து நல்லா நீளமாக இருக்கணும் அண்ணனே. பெருசாக இருக்கும். சரிண்ணே சரிண்ணே. கீழே அப்படி விட்டு காமிங்களா எங்களுக்குள்ள?
இது ஆயிரம் ரூபான்னு கொடுக்கலாம். ஆனால் எண்ணூறுவான்னு கேட்டால் கூட.
ஸோ ஒரு புறா ஒரு புறா ஆயிரம் ரூபான்னு கொடுப்பீங்கண்ணே?
ஆமாம், எண்ணூறுவானா கூட கொடுத்துடலாம்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
யாரு கேட்டால் எண்ணூறுவான்னு ஃபைனலாக எண்ணூறுவான்னு கொடுத்துடலாம்.
எண்ணூ எண்ணூறுரூவான்னு ஃபைனலாக எண்ணூறுரூவான்னு கொடுத்துடலாம். சரிண்ணே. இது பக்கத்தில் இருக்குல்ல, இதுண்ணே இதுவும்
இந்த புறா பேர் பவுட்ரு.
இந்த புறா பேர் பவுட்ரு.
ஆமாம், பவுட்ரு.
பவுட்ரு. சரிண்ணே. இதில் என்னண்ணே ஸ்பெஷலு?
இது ஊதிக்கிட்டே இருக்கும். ஊது ஊது புறா.
ஓ, இந்த காற்று பை மாதிரி ஊதும் அண்ணே, ஊதிக்கிட்டே இருக்கும் நண்பர்களே.
ஆ, ஊது புறா.
இந்த புறா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே காற்று பை மாதிரி ஊதும் நண்பர்களே, ஊதிக்கிட்டே இருக்கும்.
எனி டைம் ஊதிக்கிட்டே இருக்கும். இந்த இந்த புறா ரகமே அதை ஊது, எனி டைம் ஊதிக்கிட்டே, எனி டைமே ஊதும்.
இந்த எப்பயுமே எப்பயுமே ஊதிக்கிட்டே தான் இருக்கும்.
மித்த புறா அந்த மாதிரி ஊதாது.
ஆ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
இந்த புறா மட்டும் எனி டைம் ஊதிக்கிட்டே இருக்கும்.
ஊதிக்கிட்டே இருக்கும். சரிண்ணே சரிண்ணே. இந்த புறா பேர் வந்து என்ன சொன்னீங்க?
பவுட்டர்.
பவுட்டர். சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இது அப்படியே கீழே விட்டு காமிக்கலாண்ணே.
இது ஆ கால் பாம்ஸு நல்லா பெரிய பூட்டு பார்த்தீங்களா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆ பாருங்க நண்பர்களே, இது நல்லா நீள நீளமாக இருக்கு வருங்க அந்த காலில் அந்த ரெக்கை.
இந்த கலருக்காண்டி எடுப்பாங்க.
சரி. ஆ ஆ நல்லா பெரிய சைஸ் அண்ணே, நல்லா நீளமாக இருக்குண்ணே.
நல்லா ஹெவி சைஸு.
அண்ணா இது எவ்வளோண்ணே சொல்கிறீங்க அந்த புறா?
இது ஃபஸ்ட்டு ரேட் ரெண்டாயிரம் வாங்கினது. இப்போ ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவானா கூட ஆயிரரூவானா கூட கொடுத்துடலாம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. இப்போ ஆயிரம் ரூபா நான் போய்கிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சரிண்ணே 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 சரிண்ணே. இப்போ ரெண்டு ரகம் காமிச்சிட்டிங்கண்ணே, அடுத்து வேற என்னண்ணே இருக்குது?
ஆ, இதே இப்போ ஆஸ்திரேலியன்.
இது வந்து என்னண்ணே ஆசு ஆஸ்லின்.
ஆ, ஆஸ்திரேலியன் கொண்டா பாம்ஸு.
ஆ கலரே சூப்பராக இருக்கு அண்ணே, சாக்லேட் கலரில் கொண்டை வேற இருக்கு.
கொண்டை பாம்ஸ் இருக்கும், பாம்ஸ் இருக்கும்.
பாம்ஸ்னா அந்த கை காலில் காமிச்சிங்களா என்னண்ணே?
இந்த காலில் வரும். சாதா புறாக்குன்னா வராது.
ஆ ஆ இது வந்து ஆஸ் ஆஸ்லின் என்னண்ணே?
ஆஸ்திரேலியன் கொண்டை பாம்ஸ்.
ஆஸ்லின்னு பாருங்க, கொண்டை கொண்டை வேற இருக்கு நண்பர்களே. அந்த புறாக்கு முசிறி கொண்டை, விசிறி விசிறி.
விசிறி கொண்டை, விசிறி விசிறி.
ஆ ஆமாம், இந்த அப்படி ச சப்பையாக இருக்கும்.
மித்த கொண்டைனா சின்ன கொண்டையா இருக்கு. இது ஊசி கொண்டை.
இது கொஞ்சம் நல்லா விரிஞ்சு இருக்குண்ணே.
ஆ, இது விசிறி கொண்டை.
இது வந்து விசிறி கொண்டை. சரிண்ணே சரிண்ணே. இது எவ்வளோண்ணே வருது?
கீழே விட்டு இது சும்மா ஒரு ஐநூறுவானா கூட கொடுக்கலாம்.
ஐநூறுரூவாண்ணா கொடுக்கலாம். இது ஆண் புறாவா பொட்டை புறாவாண்ணே?
ஆணு
ஆண் புறா நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு வாங்கிக்கலாம். நல்லா ஃபேன்சியாக இருக்குது பாருங்க புறா.
கீழே விடுவோம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
விசிறி கொண்டா எல்லாம் கொண்டா.
ஆ அடுத்து இன்னும் ஒரு ரகம் என்னென்ன இருக்குது?
அடுத்து வேற எடுத்துருவோமா? இந்தா இது முஸ்கி.
இது பார்த்தீங்கன்னா நண்பர்களே முஸ்கி நண்பர்களே இந்த புறா. இதில் என்னென்ன ஸ்பெஷலு?
இதில் வந்து ம ஷேக்கிங் அடிச்சுக்கிட்டே இருக்கும். கழுத்து எனி டைம் ஆட்டிக்கிட்டே இந்தா
சரி, கழுத்தை கழுத்தை அந்த ஆட்டிக்கிட்டே இருக்கும் அண்ணே. ஆ கழுத்தை வந்து ஆட்டிக்கிட்டே இருக்கும்.
கழுத்து எனி டைம் ஆடிக்கிட்டே இருக்கும்.
இந்த புறாவோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தை ஆட்டுறதான் நண்பர்களே.
இந்த மண்டையில் மார்க்கின் ஹெட்டு மட்டும் இதுக்கு மட்டும் ஒயிட் வரும்.
ஆ உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலரில் இருக்குது.
எல்லா கலரில் எந்த கலரில் வேணால் வரும்.
ஆ ஆனால் இது என்ன என்னன்னா முஸ்கி.
அந்த மண்டை ஹெட்டு மட்டும் ஒயிட் வரும். முஸ்கி
முஸ்கியில் பார்த்தீங்கன்னா நண்பர்களே என்ன சொல்கிறாருன்னா அண்ணன், மண்டை மேலே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்குமா நண்பர்களே.
வேற
என்னண்ணே இதுக்குரிய அடையாளமே இதுதான்.
இதே மண்டை ஹெட்டு மட்டும் வரும்.
ஆ முஸ்கினாலே இந்த மண்டை மேலே வந்து வெள்ளை இருக்கணும்.
ஷேக்கிங் எனி டைம் இருக்கும்.
ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கும். தலையை தலையை பாருங்கள் நண்பர்களே, தலையை தலையை ஆட்டிக்கிட்டே இருக்குது.
ஷேக் ஆட்டிக்கிட்டே இருக்கும் எனி டைம் கழுத்தில். எனி டைம் ஆட்டின இது ஒரு பேர் எண்ணூறுவானா கூட கொடுத்துடலாம்.
இது எவ்வளோண்ணே வருது? சரி சரி. இது பேர் பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா தான் நண்பர்களே சொல்கிறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டாக தான் இருக்குது. புறா வளர்க்கணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வந்து வாங்கிக்கலாம். ஆனால் உங்கள் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ, எழுபத்தி மூணு.
நீங்கள் எப்படி டிரான்ஸ்போர்ட் வசதி எதுவும் பண்ணுவீங்களா? இல்லை வந்து கொடுக்குறதான்?
டிரான்ஸ்போர்ட் இல்லை, நம்ம கொடுப்போம். வேணா சென்னை செய்வோம்.
ஆ சரி, ஃபோன் போட்டு நீங்கள் சொல்லிட்டு இங்கே வந்தீங்கன்னா கூட அண்ணன் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க.
என்ன புறா வேணா கூட நம்ம வாங்கிக்கலாம்.
ஆ சரிங்க அண்ணா. உங்கள் பேர், உங்கள் இது நம்பர் மட்டும் சொல்லுங்கண்ணே.
எழுபத்தி மூணு தொண்ணூற்றேழு பதினாறு எண்பத்தி மூணு ஜீரோ எட்டு.
எழுபத்தி மூணு தொண்ணூற்றேழு பதினாறு எண்பத்தி மூணு ஜீரோ எட்டு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர் வேணும்னா பார்த்து பண்ணி கொடுத்துருவீங்களா?
பேர் சபரி. ஆ பண்ணி விட்டுறோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நண்பர்களே பார்த்தீங்கன்னா சந்தையை ஓரளவு கவர் பண்ணியிருப்பேன் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நிறையா கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா புறா தான் நண்பர்களே கொண்டு வந்திருக்காங்க. புறா கொண்டு வந்திருக்காங்க, சேவல் இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து நிறையா கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லவ் பேர்ட்ஸ் நண்பர்களே, லவ் பேர்ட்ஸும் ஓரளவு நிறையா கொண்டு வந்திருக்காங்க. பின்னாடி பார்த்தா தெரியும் சந்தை நடந்துகிட்டு தான் இருக்கு. அவ்வளோதான் நண்பர்களே, நான் முடிஞ்ச அளவு கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நான் நல்லாவே வீடியோ கொண்டு வந்து காமிப்பேன் நண்பர்களே. சரி நண்பர்களே, பார்ப்போம். இன்னும் சந்தை பார்த்தீங்கன்னா பத்து பதினோரு மணி வரையும் இருக்கும் போல. பாருங்க, பின்னாடி ஆள் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. கூட்டம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. நான் அவ்வளோதான் நண்பர்களே, வீடியோ எடுத்துட்டேன், கிளம்ப போகிறேன். சரி நண்பர்களே, பார்ப்போம்னா அடுத்து இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நான் நல்லாவே உங்களுக்கு நான் கண்டென்ட் எடுத்து தரதுக்கு முயற்சி பண்ணுறேன் நண்பர்களே. சரியா நண்பர்களே, பார்ப்போம். பை நண்பர்களே.